Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான கார சட்னி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லிக்கு தோசைக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் அருமையாக சூப்பராக இருக்கும். கண்ணாடி பாட்டிலில் போட்டு இந்த சட்னி வச்சிட்டிங்கன்னா 10 நாள் ஆனாலும் கெடாமையே இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான கார சட்னி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. கார சட்னி பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. 20லேருந்து 25 காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி காம்பு எடுத்துகிட்டு போட்டுக்கோங்க. அடுத்து புளி லெமன் சைஸில் இந்த அளவுக்கு புளியை எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக சுடு தண்ணி ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இந்த காஞ்ச மிளகாவும் புளியும் ஊறுறதுக்குள்ளே இந்த மாதிரி முழு பல்லு பூண்டு நல்லா தோல் உரித்து குட்டி குட்டியாக பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாவும் புளியும் நல்லா சூடு ஆறுனதும் இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. அதில் இருக்கிற தண்ணியை தூர ஊற்றிடாதீங்க. கொஞ்சமாக இப்போ ஊற்றி அரைச்சிக்கோங்க. மிச்சத்தை அதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கொர கொரண்டு அரைக்க வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இது ஒரு பக்கம் ஒரு இருக்கட்டும். இப்போ பேன் வச்சுக்கோங்க. ஒரு கப் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம பொடியை நறுக்கி வச்சுருக்கிற பூண்டு போட்டுக்கலாம். 20லேருந்து 25 பல் பூண்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு பூண்டு நல்லா வதங்கட்டும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. பொடியாக நறுக்கின ஒரு வெங்காயமும் போட்டுக்கலாம். வெங்காயமும் பூண்டும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்ததும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிளகா புளி விழுதை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது மிளகா அரைச்ச மிக்ஸி ஜார்லேயே கொஞ்சமாக அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு அதையும் ஊற்றிக்கலாம். அரை கிளாஸ் தண்ணி போதும். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ பபிள்ஸ் மாதிரி தெளிக்க ஆரம்பிக்கும். அதனால் ஒரு மூடி போட்டு விட்டுடலாம். 5 மினிட்ஸ் அப்படியே அடுப்பு சிம்மில் வச்சுருங்க. 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், உரையெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்குது. சூப்பராக ஓரளவுக்கு கொஞ்சமாக கட்டியாக இருக்குது. இப்போ நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். கடைசியாக ஒரு டீஸ்பூன் வெல்லம் போட்டுக்கோங்க. வெல்லம் போட்டிங்கன்னா இனிப்பாக இருக்குமான்னு பார்க்காதீங்க. கண்டிப்பாக இனிப்பாக இருக்காது. உப்பு காரம் புளிப்போட அந்த ஸ்வீட்னஸ் ரொம்ப ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்ல ஒரு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வெல்லத்தையும் போட்டுட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க.
இப்போ கிளறி கொடுத்துட்டு அப்படியே ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் லைட்டாக வத்தட்டும், ரொம்பவும் சுண்ட விட்டுறாதீங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெய் எல்லாம் நல்லா ஓரம் பிரிஞ்சு வந்து சூப்பராக கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு நிமிஷம் நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம், பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை ஆற வச்சுட்டு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா 10 நாள் ஆனாலும் கெடாமையே இருக்கும். இதே போலயே நான் சொன்ன மாதிரியே இந்த கார சட்னி செஞ்சு பாருங்கள். இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எக்ஸ்ட்ரா 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.